உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, உங்களை இந்த நல்ல நாளை சந்திப்பதில் மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி ஆசியுடனும் நவக்கோள்களின் ஆசியுடனும் பஞ்சபூதங்களின் ஆசியுடனும் திருமண பொருத்தங்கள் பற்றி இரண்டாவது பதிவில் காண இருக்கின்றோம். முக்கியமாக இதில் ரச்சு பொருத்தம், கணப்பொருத்தம், வேதை பொருத்தத்தை பற்றி பார்த்து கொண்டுள்ளோம். இன்றைய கணப்பொருத்தம் தேவகணம், மனுஷகணம், ராட்சசகணம் என்று மூன்று கணங்கள். தேவகணம் அசுவனி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், ரேவதி. மனுஷகணத்தில் பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. ராட்சச கணம் கிருத்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம் ஆகும். இதில் பொருத்தத்தில் ராட்சசகணம் மற்றும் ராட்சசகணத்திற்கு ராட்சசகணத்தை பொருத்தம் செய்ய வேண்டும். மற்ற கண கணத்துடன் பொருந்தி போகாது. மனுஷகணமும் தேவகணமும் ஒன்றுடன் ஒன்றும் பொருந்தி போகும். எனவே ராட்சசகணத்தை மட்டும் ராட்சசகணத்துடன் ஆண் பெண்ணை பொருத்தி வைக்க வேண்டும். பொருந்தாத கணங்களாகிவிடும். எனவே மற்ற கணங்கள் பொருத்தம் உள்ளது. இம்மாதிரியான திருப்தி இப்பொருத்தம் இல்லாவிட்டால் கணவன் மனைவி ஆகிய இருவரும் ஒருவருடன் மதித்து வாழ்வார். இல்லை, பொருத்தம் இல்லை என்றால் சண்டை சச்சரவு, இருவரில் ஒருவர் பிரிந்து வாழக்கூடிய ஒரு இதே வேதை பொருத்தத்திற்கும் பொருந்தும். எனவே ராட்சசகணம் தெற்கு ராட்சசகணத்தை பொருத்தவும் மற்றும் அடுத்தபடியாக இந்த பொருத்தத்தில் ரச்சு பொருத்தம் என்று ஒரு பொருத்தம் உள்ளது. இதை மிகையாக அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். ரச்சு ரஜ்ஜு தட்டினால் ரஜ்ஜு பொருத்தத்தை பொறுத்தவரை தொடை ரச்சு தன தனம் பொருளாதாரத்தை பற்றியும், உதர ரச்சு புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும், கண்ட ரச்சு பெண்களுக்கான ஆரோக்கியம் மற்றும் கர்ப்பப்பை பிரச்சனைகள் மற்றும் பிரிந்து வாழும், சிரசு மற்றும் ஆண்களுக்கு ப பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு மற்றும் எந்த இடத்திலையும் பிரச்சனைகளை உருவாகும், பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். பாதரட்சி பிரயாணத்தில் தீங்கு, பயணத்தில் தீங்கு அல்லது குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழக்கூடியவர்கள். இதில் கே பாதரட்சி என்று எடுத்துக்கொண்டால் கேதுவின் நட்சத்திரமும் புதன் நட்சத்திரமும் இடம்பெற்றுள்ளது. பாதரட்சி ஒன்றுக்கொன்று பொருந்தாது, ஒன்றுக்கொன்று தவிர்க்க வேண்டும். பாதரட்சி ஏற்கனவே நாம் பார்த்தோம், பிரயாணத்தில் தீங்கு அல்லது பிரிந்து வாழுதல்.
கேதுவின் நட்சத்திரமான அசுவனி மகம் மூலம் பாதரட்சுவும், புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனுடைய நட்சத்திரம் பாதம் இரண்டும் பாதரட்சுவாகும். இது இணைவு கூடாது. கே கேது நட்சத்திரமும் புதன் நட்சத்திரம் ஒன்றுக்கொன்று சேர்க்கக்கூடாது. மற்றும் அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது தொடைரச்சு. சுக்கிரனுடைய நட்சத்திரமும் சனியினுடைய நட்சத்திரமும் தொடை ரட்சத்தில் இடம்பெறும். சுக்கிரன் பரணி பூரம் பூராடம், சனி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. சனியினுடைய நட்சத்திரமும் சுக்கிரனுடைய நட்சத்திரமும் ஒன்றுக்கொன்று பொருந்தாது. தொடைரச்சு தொடைரச்சில் பொருத்தம் சேர்ந்து திருமணமாகியிருந்தால் தனம் மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக தொடைரட்சத்துக்கு உதரரச்சு. உதரரச்சு பொறுத்தவரையிலும் ஏற்கனவே பார்த்தோம், புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும், கர்ப்பப்பை பிரச்சனைகளும் புத்திர தோஷங்களையும் ஏற்படுத்தும். சூரியனுடைய நட்சத்திரமும் குருவினுடைய நட்சத்திரம், சூரியன் கார்த்திகை உத்திரம் உத்திராடம், குருவின் நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி. இது ஆறு நட்சத்திரங்களும் சூரியன் குருவின் நட்சத்திரங்கள் உதரரச்சு ஆகும். அடுத்தபடியாக கண்டரச்சு. இந்த கண்டரச்சினால் பெண்களுக்கு பிரச்சனை, மாங்கல்ய பிரச்சனை, மாங்கல்யத்தை அடகு வைத்தல் அல்லது மாங்கலம் இல்லாமல் இருப்பது அல்லது இணைந்து வாழ்தல், லிவிங் டுகெதர், இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்பங்களில் இன்னொரு ஒரு குடும்பத்தில் மனைவியாக திருமணம் செய்யாமலேயே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை உண்டாகும். கண்டிப்பாக இதில் மாங்கல்ய பற்றி பிரச்சனைகள் ஏற்படும். சந்திரனுடைய நட்சத்திரமும் ராகுடைய நட்சத்திரம், சந்திரன் ரோகிணி அஸ்தம் திருவோணம், ராகு திருவாதிரை சுவாதி சதயம் இதில் சேர்ந்து இருக் இருக்காது. சுக்கிரனும் ராகுவும் உடைய ரச்சு பொருத்தத்தை சேர்ந்து இருந்தால் இது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். ஏற்கனவே அடுத்தபடியாக மீதி உள்ளது இந்த ஒரு எட்டு கிரகங்களுடைய பாதம், தொடை, உதரம். கண்டரச்சு எட்டு கிரகங்களுடைய தனியாக இருப்பது இந்த செவ்வாய். இது செவ்வாய் தோஷம் என்ற பகுதியிலும் வரும். எனவே செவ்வாயை பொறுத்தவரை மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இது ஒன்றுக்கு ஒன்று வேதை மற்றும் ஒன்றுக்கொன்று பொருந்தாது. ஏற்கனவே சிரசு இது ஆணுக்கு பிரச்சனை கொடுக்கும், அதிகமான பிரச்சனையை கொடுக்கும். அதே ரச்சில் இருக்கக்கூடிய சிரசு ரச்சில் இருக்கக்கூடிய பெண்ணை செவ்வாய் பெண்ணை செவ்வாய் இருக்க ஆணுக்கு மிருகசீரம் சித்திரை அவிட்டம் இணைத்து வைத்தால் ஒன் பிரச்சனைகள் இது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் நாம் பழைய காலத்து ஜோதிடர்கள் இல்லாமல் தற்கால ஜோதிடர்கள் மரணம் என்ற ஒரு வார்த்தையை சேர்க்கிறார்கள். பெரும்பகுதி ஒன்றுக்கொன்று பொருந்தாமென்றால் பிரச்சனைகள், வாழ்வியல் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். ஆகவே ஏகரட்சிகள் பொருந்தாது, பாதரட்சி பாதரட்சி பொருந்தாது. கேதுவும் புதன் நட்சத்திரம் மூணு மூணு ஆறு நட்சத்திரம். அடுத்தபடியாக தொடை நட்ச நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், அடுத்து உதர நட்சத்திரம், குரு மற்றும் சூரியனுடைய நட்சத்திரம் மூணு மூணு ஆறு நட்சத்திரங்கள். அடுத்து கண்டரட்சி. கண்டரட்சி என்பது சந்திரனுடைய ராகுவுடைய நட்சத்திரங்கள். மீதி இருப்பது செவ்வாய். செவ்வாய் தோஷத்திலும் அடங்கும். மற்றும் மிருகசீரம் சித்திரை அவிட்டம் சிரசு ஆணுக்கு பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனை, வாழ்வியல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளும் கொடுப்போம். அடுத்தபடியாக இதில் இருப்பது நாம் ஏற்கனவே பார்த்தோம், கணப்பொருத்தம் பார்த்தோம், இப்பொழுது ரஜ பொருத்தம் பார்த்தோம். மீதி உள்ளது ஒரு வேதை பொருத்தமாகும். வேதை பொருத்தத்தை பொறுத்தவரை ஒன்றுக்கொன்று வேதை என்று எடுத்துக்கொண்டோமால் ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரம் பொருந்தாது. எனவே அந்த வேதை உள்ளவர்கள் சேர்ந்தால் கண்டிப்பாக வாழ்நாள் முழுவதும் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்பது கண்கூடாக அனைவரும் அறிந்ததே. ஒருவர் பிரிந்து தான் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. பிரிந்து இல்லாவிட்டாலும் அவர்கள் வெளிநாட்டில் வசிப்பார்கள், அல்லது பிரிந்து கணவனை விட்டு பிரிந்து ஒரு பணி நிமித்தமாக கூட வெளிநாட்டுகளில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். எனவே வேதை ரச்சு முக்கியமான ரச்சு. இந்த கண பொருத்தம் ரச்ச பொருத்தத்தில் வேதை பொருத்தமும் கணவன் மனைவி வாழ்நாளில் பெரும்பகுதி பிரிந்து வாழக்கூடிய பாக்கியம், அதாவது திருமணம் செய்து பிரிந்து வாழ்கிறனால பல காரணங்களாக பிரிந்து வாழலாம். கண்டிப்பாக நிரந்தரமாக பிரிவார்கள் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனவே இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு ஒருவர் வேதை இருந்து திருமணம் செய்தவர்கள் கண்டிப்பாக பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். கணவன் மனைவி வாழ்நாளில் பெரும்பகுதி பிரிந்து வாழக்கூடிய பாக்கியத்தை ஏற் ஏற்படுத்தும். வேதை என்பது ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் வேதை ஆகும். எனவே அஸ்வினிக்கு கேட்டையும், பரணிக்கு அனுஷமும், கிருத்திகைக்கு விசாகமும், ரோகிணிக்கு சுவாதியும், திருவாதிரைக்கு திருவோணமும், புனர்பூசத்திற்கு உத்திராடமும், பூசத்திற்கு பூராடமும், ஆயில்யத்திற்கு மூலமும், மகத்திற்கு ரேவதியும், பூரத்திற்கு உத்திரட்டாதியும், உத்திரத்திற்கு பூரட்டாதியும், அஸ்தத்திற்கு சதயமும், மிருகசீரம் சிரீசம் சித்திரம் அவிட்டம் இவை ஒன்றுக்கு ஒன்று பரஸ்பர வேதையாகும். வேதை இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் யாரெல்லாம் இணைந்து இந்த பட்டியல் தனியாக ஒரு ஒரு காணொளியில் இந்த பட்டியலை வெளியிடுகிறேன். மேலும் யாரெல்லாம் இந்த வேதை பொருத்தத்தில் இணைந்து இருப்பார்கள் அவர்கள் வாழ்நாளை பெரும்பகுதி பிரிந்து வாழ்வார்கள். பயண நிம் பயண நிமித்தம், வேலை நிமித்தம் அல்லது கருத்து ஒற்றுமை, கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதை நீங்கள் பின்பற்றுபவர்கள் அவரவர்களுடைய நட்சத்திரத்தை இது பார்த்து பொருத்தி பார்த்து கொள்ளவும். ஏற்கனவே பொருத்துவது என்று பொருந்தாது. அசுபம் அசுபமாக ஒரு வேதை பொருத்தத்தில் நீங்கள் திருமணம் செய்திருந்தால் இது மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். நாம் பின்பகுதியில் செவ்வாய் தோஷத்தை பற்றியும் இந்த வேதை பொருத்த பட்டியலையும் பின்பகுதியில் காண்போம். அடுத்தது செவ்வாய் தோஷத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிடம் ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் பின்பற்றும் அனைத்து ஜோதிடர்களும் கோடான கோடி நன்றிகள். பயனடையவும், யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகத்தில் யாரும் பெறக்கூடாது என்ற நோக்கத்திலும், மேலும் இந்த ஒரு ஜோதிடம் திருமணம் செய்து வைத்து அவர்கள் நல்லா இருக்கும்போது ஜோதிடரை வாழ்த்துவதும், அவர்கள் திருமண பிர திருமணத்தில் பிரச்சனை வரும்போது ஜோதிடரை நிந்திப்பதும் அல்லது அவர்களுடைய ஒரு ஜோதிடரை குறை சொல்லுவதும் நாம் அதிகம் பார்த்து கொண்டு உள்ளோம். எனவே திருமண பொருத்தம் என்ற ஒரு பொருத்தத்தில் சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லாததால் பல குடும்பங்கள், பல இளைஞர் இளம் தலைமுறையினர் சிரமப்பட்டு உள்ளார்கள். அதனுடைய நோக்கமாக இந்த காணொளியில் விவரமாக உங்களுக்கு அளித்துள்ளேன். விவரம் தேவையானவர்கள் அதை பின்பற்றி தொடர்ந்து பார்த்து பயனடையவும் கேட்டுக்கொள்கிறேன். யாம் பெற்ற இன்பம் வையம்படவும். எனக்கு இந்த ஜோதிடத்தில் திருமண பொருத்தம் தான் என்னை அடியெடுத்து வைத்து காரணமாக இருந்தது. நன்றி, வணக்கம். தொடரும். பயனடையவும். நன்றி, வணக்கம். தொடரும்.